வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஒரு நிமிடம் நிற்பாயா? இந்த கந்தன் இன்று உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று கேட்பாயா? என் குழந்தையே, உன்னை தேடி ஒரு பெண் வருவாள். அதுவும் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு. அவளுக்கு நீ சொல்லக்கூடிய பதில் இப்பொழுது இந்த கந்தன் நான் சொல்வதாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் எந்த இடத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்கும் பொழுது அதையெல்லாம் கந்தன் சொல்லச் சொல்ல நீயும் கவனமாக கேட்டு என்னவென்று உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் அல்லவா? அப்பன் முருகன் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணங்களையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எந்த இடத்திலும் இந்த கந்தன் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை ஒருபொழுதும் உன்னிடத்தில் சொல்லாமல் செல்வதும் கிடையாது. அதே நேரம் நான் சொல்லக்கூடிய இந்த பெண்ணானவள் என்ன மனநிலையோடு உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவளினுடைய உண்மையான எண்ணமும் சிந்தனைகளும் என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, காரணமில்லாமல் எதையுமே நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. கந்தன் சொல்லும் பொழுது இதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள், நம்மை சுற்றி வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள யோசிக்கும் இந்த நேரம் கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு உன் வாழ்க்கையை பற்றி எடுத்துச் சொல்ல நினைத்து விட்டேன். என்ன நடந்தாலும் சரி, இது போன்ற ஒரு பெண் மட்டும் உன் வாழ்க்கையில் வருகிறாள் என்றால் அவளுக்கு நீ கொடுக்கக்கூடிய பதில் நான் சொல்வதிலிருந்து ஒரு துளியளவேனும் மாறுகிறது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தீமைகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னை சுற்றி வரக்கூடிய அத்தனை சோதனைகளையும் நிச்சயமாக உன்னால் சமாளிக்க முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த காலங்கள் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர வேண்டும். என் பிள்ளையே, கந்தன் சொல்லும் பொழுது உன் மனதிற்குள் இது பதிந்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் மனதை வருடிவிடும் அல்லவா? ஒரு பெண்ணானவள் உன்னை தேடி வருகிறாள் என்றாலே அது சற்று யோசிக்கக்கூடிய விஷயம். ஏன் தெரியுமா? சுற்றி இருப்பவர்களிடம் எதையாவது பேசிவிட்டு உன்னை பற்றி கதைகளை மற்றவர்களிடம் கேட்டுவிட்டு உன்னிடம் எதையாவது சொல்வதற்காக உன்னை தேடி வந்து கொண்டிருப்பார். இது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்றால் அது வேறு. ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை பற்றி யோசித்து கொண்டும் இருப்பவர்கள். அதனால் இவர்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன்னை தேடி வரக்கூடிய இந்த உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த கந்தன் நான் வரக்கூடிய இந்த நேரத்தை நீ உணர்ந்து விட்டாயானால் அது போதுமல்லவா? கந்தன் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தது கிடையாது. இது போன்ற மனிதர்கள் உன்னை வேதனைப்படுத்த நினைத்தால் அதை உன்னிடம் சொல்லாமல் விட்டுவிடவும் கூடாது என்பதுதான் உன் அப்பன் என்னுடைய எண்ணம். நான் ஒருபொழுதும் அதை விட்டுவிட மாட்டேன். ஒரு நொடிப்பொழுதிலும் உனக்கு அதை கொடுக்காமல் நான் செல்லவும் மாட்டேன். இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் இனி இந்த சூழ்நிலைகளை உணரும்படி உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனையையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று நீ அத்தனையையும் பெற துணிந்து விடு. தயங்காமல் நின்று இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ துணிந்து விடு. அது போதும். வேறெதுவும் உனக்கு தேவையில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன்னை காயப்படுத்தப் போவதும் இல்லை. இனி உனக்கென்று நான் கொடுக்கும் இந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருவதும் உனக்கென்று நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வதும் உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல நம்பிக்கையையும் நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் நான் ஆசைப்பட்டது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல மனிதர்களையும் அனுப்பிவிட்டேன். அதுபோல இந்த ஒரு பெண் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயம் நிச்சயமாக இதை நீதான் சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான இடத்தை கொடுத்தது நீதான். இவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக நடமாட விட்டது நீதான். இவர்களினுடைய சிந்தனைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ளாமல் இவர்களை இப்படியே விட்டு விட்டதும் நீதான் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டும் நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொண்டும் எப்பொழுதும் எதற்கும் கலங்காமல் நீ தைரியமாக நடைபோட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் உனக்கு முட்டுக்கட்டையை போட்டார்கள். இவர்கள் உன்னை தேடி வந்து உனக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொன்னார்கள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ளும்படி உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்தி கொடுத்தார்கள் என்பதனை நீ மறக்காதே. இவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி என்ன தெரியுமா? உன்னிடத்தில் வருவார்கள்.
நீ ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பாய். அதை பற்றிய கேள்விகளை உன்னிடம் கேட்பார்கள். நீ அதற்கு சரியான பதிலை சொல்லிவிட்டாய் என்றால் சட்டென்று அவர்கள் ஆயுதத்தை கையில் எடுப்பார்கள். அது என்ன தெரியுமா? இது இப்படி செய்கிறாய், அதனால் இது இப்படி நடக்கும், இது இது போன்ற விஷயமாக மாறும், நீ இப்படியா செய்ய போகிறாய், இதனால் பிரச்சனைகளை உன்னால் சமாளிக்க முடியாது என்பது போன்ற எதிர்மறையான விஷயங்களை உனக்கு சொல்வார்கள். அதாவது எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்லதாக நடக்கிறது என்று நீ சொன்னாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற வார்த்தையை இவர்கள் சொல்வார்கள். அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடப்பதனால் எந்த பலனும் கிடைக்காது என்று சொல்வார்கள். உன்னை செய்யவிட முடியாதபடிக்கு அடுத்தது எதையும் நீ செய்யக்கூடாது என்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட இவர்கள் முயற்சி செய்வார்கள். அதனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். kanthan சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இப்படி யார் உன்னிடம் வந்து உன் மனம் காயப்படும்படியோ நீ செய்கின்ற விஷயத்தில் உனக்கு நல்லது நடக்காது என்று எதிர்மறையான விஷயங்களையோ யார் சொல்கிறார்களோ, இன்னமும் சிலர் சொல்வார்கள், என்ன தெரியுமா, இதுவெல்லாம் உனக்கு தேவையா என்று. இப்படியெல்லாம் பேசுகின்றவர்களுக்கு நீ சொல்கின்ற பதில் என்னவாக இருக்க வேண்டும் தெரியுமா? எல்லாம் நான் பார்த்து கொள்வேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று. எல்லாம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை சமாளிக்க என்னோடு என் தெய்வம் துணை இருக்கிறது, நான் பார்த்து கொள்வேன். நான் தவறு செய்தாலும் என் தெய்வம் அதை சுட்டி காட்டும், நான் என்னை திருத்திக் கொள்வேன் என்று நீ சொல்ல வேண்டும். நிச்சயமாக இது போன்ற வார்த்தைகள் ஒரு முறை உன்னிடமிருந்து வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு ஒருபொழுதும் உன் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார்கள். நாம் என்ன செய்தாலும் அது இவர்களிடத்தில் எடுபடாது என்பதனை நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்வார்கள். நடக்கும் நன்மைகளையும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து விடுவாய். உனக்காக நான் இருந்து சொல்லும் எல்லா விஷயங்களும் இனி நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நிச்சயமாக உனக்குள்ளிருந்து உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான கால நேரம் என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். kanthan சொல்லும் பொழுது என் பிள்ளைக்கு அது புரிந்து விட்டது என்றால் இனி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை.
அப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும். கந்தனின் வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியான வெற்றியை மன நிறைவோடு கொடுக்கட்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து கடைசியில் உனக்கு எஞ்சப் போவது என்னவோ உன்னுடைய வாழ்க்கைக்கான சந்தோஷம். அதை பெறுவதற்குத்தான் இத்தனை போராட்டம். சுற்றியிருந்து இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் போதும். இனிமேலும் இது போன்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ செல்கின்ற பாதையில் நீ தடையை உருவாக்காதே. உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். உனக்கு எல்லாமுமே சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் சொன்ன பிறகு என் பிள்ளைக்கு கலக்கம் வேண்டாம். இது போன்ற எண்ணத்தோடு யார் உள்ளே நுழைந்தாலும் அவர்கள் இந்த வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்து விடுவது கிடையாது. நம்பிக்கையோடு இரு. கந்தன் இருக்கும் பொழுது இவர்களிடம் ஒருபோதும் ஏமாந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.